வியூவர்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் டாக்டர் லட்சுமணன். இன்னுக்குள்ள வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, பிபியை வந்து ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணுறது எப்படி, அதை பற்றி இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது ஹையர் பிபி, அதாவது ஹை பிபிங்கிறது எனக்கு ஒரு காமன் காம்ப்ளிகேஷனாக இல்லாத இருக்கு இல்லையா? அதாவது பிபியை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப சிரமப்படுறாங்க. அதாவது வந்து என்னென்னா, எடுத்த உடனே பிபி வந்து டக்கு டக்குன்னு ஏறிடுது, அதை குறைக்கவே முடியல. மருந்து மாத்திரை காலம் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு தான் இருக்கும், ஆனால் பிபியை குறைக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் இந்த பிபி வந்து கண்டினியூவாக ரொம்ப வருஷங்கள் கூட இருக்கும்போது பலவிதமான காம்ப்ளிகேஷனை ஏற்படுத்துது. இப்போ மூளையில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக்கை ஏற்படுத்துது, அப்புறம் ஹார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் ஏற்படுது, கண்ணில் பார்த்தீங்கன்னா பிளட் கிளாட்டை ஏற்படுது. ஏன்னா கண்ணுக்கு போகக்கூடிய நரம்புகள் வந்து அது வந்து பாதிக்கப்பட்டு பிளட் கிளாட்டு கண்ணில் கூட வருது. ஸோ இத்தனை காம்ப்ளிகேஷன் பிபினால வருது. அப்போ நம்ம என்ன பண்ணால் பிபியை கண்ட்ரோல் பண்ணியே ஆகணும். அதுக்கு டாக்டர்கிட்ட காட்டி மாத்திரை மருந்து காலங்காலமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் டாக்டர், ஆனால் அது குறைஞ்ச பாடல அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு நல்லா புரியுதுங்க. ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் தான் இந்த வீடியோ நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இப்போ பிபிக்காக நான் வந்து ஏற்கனவே பல வீடியோ போட்டிருக்கேன். அதில் உணவு முறைகளை பற்றி சொல்லியிருக்கிறேன். அந்த உணவுகள், பழங்கள், ஒரு வந்து பீட்ரூட் முதலிய பழங்கள் சாப்பிடும்போது, பீட்ரூட் காய்கறி, பழங்கள் வந்து வேறு இந்த பனானா அந்த மாதிரி பழங்கள் வந்து சாப்பிடும்போது என்னாகும் அப்படின்னா பிபி வந்து குறையும். அது எப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கி அதுவும் இல்லாமல், அதாவது மருந்து மாத்திரையும் தேவையில்லை, ப்ளஸ் அந்த மாதிரி ஃபுட்டும் வந்து பெரிய அளவு சாப்பிடாம பிபியை கண்ட்ரோல் பண்ணுறது எப்படி, அதை பற்றி தான் இன்றைக்கி சிம்பிளாக சொல்ல போகிறேன். அதுக்கு ஒரே இது வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், செகண்ட் என்ன பண்ணணும், அவ்வளோதாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணால் வாட்டர் வந்து நிறைய குடிக்கணும். இப்போ வாட்டர் வந்து ஒரு நாளைக்கு 5 லிட்டரு கம்பல்சரியாக குடிக்கணும். வாட்டர் 5 லிட்டரு கம்பல்சரியாக குடிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உடம்புல இருக்கக்கூடிய அதிகப்படியான சோடியம் சத்து யூரின் வழியாக வெளியேற்றப்படும். முன்னாடி ஒரு பழமொழி கேள்விப்பட்டீங்களா, உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சாகணும். அது இதுதாங்க, வேற ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம வந்து உப்பு நம்ம அறியாமல் சாப்பிட்டுட்டே இருக்கோம். உப்புனா வந்து நம்ம சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது வந்து மாங்கால உப்பு சாப்பிட்டு உப்பு எல்லாம் தொட்டு தொட்டு சாப்பிடுவோம் இல்லையா? அது மாதிரி யாரும் சாப்பிட்றது இல்லை. ஆனாலும் சமையல் மூலமாக இன்னைக்கு ஹெவியான உப்பு நம்ம சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கோம். தேவைக்கு அதிகமான உப்பு சாப்பிட்டு தான் இருக்கோம். இன்றைக்கி ஒரு பிபி பேஷண்ட் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து வீட்டில் இருந்தால் கூட ஏதாவது சால்ட்டில் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஆனால் அவங்க வந்து வெளியூர்லோ வெளிநாட்டிலே வேலை பார்க்கும்போது அவங்க ஒரு மெஸ்ஸில் உள்ள என்ன ஹோட்டல் சாப்பாடு தான் சாப்பிட்டாகணும். அப்படி இருக்கும்போது அவங்களால உப்பை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஓகேவா? அவங்க அவங்க கொடுக்க சாப்பாடை சாப்பிட்டு தான் ஆகணும். அதில் உப்பு தேவைக்கு அதிகமாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நேரத்தில் என்ன பண்ணலாம் நீங்கள் அப்படின்னா, வாட்டர் 5 லிட்டரு கம்பல்சரியாக குடிங்க. இல்லைங்க டாக்டர் நான் வாட்டர் குடிக்கிறேன்னு சொல்கிறதுலாம் சொல்லாதீங்க. ஏன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு வேணால் குடிப்பீங்க 5 லிட்டர், மறுநாளைக்கு 3 ஆகும், 2 ஆகும். ஏன் 1 லிட்டர் வாட்டர் கூட ஒரு நாளைக்கு குடிக்கக்கூடியவங்களா இருக்கீங்க. நான் ப்ராக்டிக்கலாக பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஸோ நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க, ஒரு 5 லிட்டர் கம்பல்சரியாக குடிக்கணும். அதுக்காக என்ன பண்ணீங்கன்னா ஒரு வாட்டர் can ஒன்று, ஒரு 2 லிட்டர் வாட்டர் can வச்சுக்கோங்க. அந்த 2 லிட்டர் அளவில் என்னென்னா 5 லிட்டர் குடிக்கணும். அதாவது ஃபஸ்ட்டு ஒரு கேன் காலி பண்ணுங்கள், ரெண்டாவது ஒரு கேன் காலி பண்ணுங்கள், மூணாவது ஒரு ஆஃப் can. இது 24 மணி நேரம் 24 ஹவர்ஸில் காலி பண்ணுற மாதிரி நீங்கள் உங்களே செட் பண்ணிக்கோங்க. இப்படி செட் பண்ணால் மட்டும் தான் நீங்கள் 5 லிட்டர் வாட்டர் தவறாமல் டெய்லி குடிக்க முடியும். நீங்கள் வேணால் பாருங்கள், 5 லிட்டர் வாட்டர் தினந்தோறும் குடிச்சு பாருங்கள். ஒரு மாதம் கழிச்சு பிபி செக் பண்ணி பாருங்கள், எவ்வளோ இருக்குன்னு கம்மியாக இருக்கும். ஏன்னா சால்ட், அதிகப்படியான சால்ட்டு வெளியேற்றப்படும். ஒரு விஷயம் நான் சொல்கிறேங்க, இன்றைக்கி ஏன் தெரியுமா காலங்காலமாக நம்ம மக்கள் வந்து டேப்லெட் மட்டுமே பிபிக்கு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்? ஏன்னா சரியான ஃபுட் ஹேபிட்டு கிடையாது, சரியான பழக்க வழக்கங்கள் கிடையாது. இதனால தாங்க பிபிக்கு வந்து டேப்லெட்டே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அது குறைஞ்சப்படல. ஸோ சரியான ஒரு பழக்க வழக்கங்கள் ஃபஸ்ட்டு வேணுங்க. அது இருந்தால் மட்டும்தான் பிபி குறையும். அப்புறம் ஃபுட் ஹேபிட், ஓகேவா? ஸோ இந்த சரியான பழக்க வழக்கத்தை தான் ஃபஸ்ட்டு இந்த வாட்டர் 5 லிட்டர் கம்பல்சரி எப்படி குடிக்கணும்னு சொல்லிட்டேன். அப்புறம் செகண்டு வந்து எக்ஸசைசஸ். என்னங்க டாக்டர் எங்களை எக்ஸசைஸ் பண்ண சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. பயப்படாதீங்க, பெரிய ஜிம்முக்கு போய் வெயிட் தூக்கிலாம் பண்ண வேண்டாம். சிம்பிளான எக்ஸசைஸ் பண்ணால் போதும். அதாவது இப்போ எக்ஸசைஸ் பண்ணும்போது என்ன எஃபெக்ட் ஆகி பிபி குறையும் சொல்லிடுறேன். அப்போ உங்களுக்கு எக்ஸசைஸ் பண்ண தோணும். எக்ஸசைஸ் பண்ணும்போது வந்து பிளட் வெசல்ஸ் இருக்கு இல்லையா, இரத்த குழாய்கள் விரிவடைகிறது. இப்போ உங்களுக்கு அதுக்கு முன்னாடி ஒரு மெக்கானிசம் ஒன்று சொல்லணும். என்னன்னா பிபி எங்கே வருது? இப்போ பிபி வந்து வரும்போது இப்போ ஹார்ட் வந்து பம்பிங் பண்ணுது, பிளட்டு ஃபுல் பாடிக்கு பம்பிங் பண்ணுது இல்லையா? அது வந்து என்ன வருது, இரத்த குழாய்கள் வழியாக ஃபுல் பாடிக்கு போகுது. ஒரு எக்ஸாம்பிள் பைப் எடுத்துக்கோங்க. பைப்பு வந்து குழாய் வந்து சின்னதாக இருக்கும்போது ஹெவியான வாட்டர் வந்தாகணும், ஓகேவா? இப்போ ஒரு அணை இருக்குது, அணையிலிருந்து வாட்டர் விடணும். சின்ன பைப்பின் மூலமாக விடுறாங்கன்னா அது ஹெவியாக வரும்போது என்னாகும், அதிக நேரம் ஆகும், ஓகேவா? ஹெவியாக வந்தாலும் சின்ன பைப்பாக இருந்தால் அதிக நேரம் ஆகும். அதே இது கொஞ்சம் பெரிய பைப்பாக இருந்தால் சீக்கிரம் வரும். அதே மாதிரி தாங்க இரத்த ஓட்டம் வந்து ஹார்ட்டு பம்ப் பண்ணி ரத்த குழாய் வழியாக பாடி ஃபுல்லாக வரும்போது அந்த குழாய்கள் வந்து விரிவடைந்த நிலையில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் பிளட்டு சீராக போகும். ஏன்னா குறிப்பிட்ட செகண்டுக்குள்ளே பிளட்டை கொண்டு போய் ஹார்ட்டுக்கு சேர்த்தாகணும், ஓகேவா? இந்த ஃபங்க்ஷன் இருக்குது. ஸோ இரத்த குழாய்கள் வந்து நார்மலாக விரிவடைந்து இருக்கும்போது அதுக்கு ஈஸி ஃபங்க்ஷன் வந்து கரெக்டான நேரத்துக்கு போயிடும். ஆனால் இரத்த குழாய்கள் சுருங்கி இருக்கும். இதுக்கு பல காரணங்கள் இருக்குது சொல்கிறேன். அந்த இரத்த குழாய்கள் சுருங்கி இருக்கும்போது குறிப்பிட்ட மணி நேரத்துக்குள்ளே பிளட்டை கொண்டு போகணுமேங்கிற மூளையினுடைய என்ன வரும், இம்பல்ஸ், அதாவது அதனுடைய ஆர்டர் படி ஹார்ட் என்ன பண்ணால் அதிக வேகத்தில் அந்த பிளட்டை விடும். அப்போ என்ன ஆகும், பிளட் ப்ரெஷர் கூடும். இதுதாங்க பிபி. சிம்பிளாக உங்களுக்கு சொல்லிட்டேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது பிபிங்கிறது பாடி உண்டு பண்ணுறது தான். குறிப்பிட்ட மணி நேரத்தில் பிளட்டை கொண்டு சேர்க்கணுங்கிறதுக்காக அதிகப்படியான ப்ரெஷரில் வந்து அது வெளியேற்றும் ஹார்ட்லேருந்து பிளட்டை, ஓகேவா? அதுக்கு நம்ம என்ன பண்ணால் பிளட் வெசலை விரிவடைந்த நிலையில் வைக்க வேண்டும். அதுக்கு எக்ஸசைஸ் தாங்க ஒரே வழி. ஸோ இந்த விரிவடைந்த நிலையில் இருக்கும்போது பிளட்டு வந்து சீராக குறிப்பிட்ட மணி நேரத்தில் போகும். பிளட் ப்ரெஷர் 120/80 இல்லைன்னா கொஞ்சம் 5-10 தான் கூட இருக்கும். அது பிரச்சனையே கிடையாது. 130/90 வரைக்கும் பிபி வந்து நார்மல் தான், ஓகேவா? 120/80 கரெக்டாக யாருக்கும் இருக்காது. ஸோ இந்த மாதிரி பிபி இல்லாமல் சிலவங்களுக்கு 150, 160, 170லாம் போயிருது இல்லையா, அதுதான் பிபி, ஓகேவா? அதுதான் பிரச்சனை. அப்போ பிபிங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குறிப்பிட்ட மணி நேரத்துக்கு பிளட்டு கொண்டு சேர்க்க பாடியை என்ன பண்ணால் அதனுடைய ப்ரெஷரை கூட்டும். ஆனால் அந்த ப்ரெஷர் வந்து ஹை ஆகும்போது தான் மூளையில் ஸ்ட்ரோக்கு, அப்புறம் வந்து என்ன சொல்கிறதுக்கு ஹார்ட் அட்டாக்கு இதெல்லாம் வருது. இதெல்லாம் தேவையா? இதுக்கு நம்ம சரியான எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம்.
எக்ஸசைஸ்னால் நீங்கள் சிம்பிளாக பண்ணால் போதும். இப்போ வாக்கிங் பண்ணிக்கலாம், ஜாகிங் பண்ணிக்கலாம். பிளட் வெசல் விரிவடையதுக்கு சில ஸ்ட்ரெங்தனிங் எக்ஸசைஸ் பண்ணணும். அது பண்ணால் மட்டும்தான் பிளட் வெசல் விரிவடையும். இப்போ நம்ம வாக்கிங் ஜாகிங் பண்ணுறது பாடியில் கொழுப்பை குறைக்கிறதுக்கு, சுகரை குறைக்கிறதுக்கு, ஓகேவா? ஆனால் பிபியை குறைக்கிறதுக்கு ஸ்பெசிஃபிக்கான எக்ஸசைஸ் வந்து ஸ்ட்ரெங்தனிங் எக்ஸசைஸ். ஸ்ட்ரெங்தனிங் எக்ஸசைஸ்னால் நீங்கள் ஜிம்மில் போய் ஹை வெயிட்டை தூக்கி பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே சிம்பிளாக உங்கள் ரெண்டு ஹேண்டை வச்சே பண்ணலாம். அதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு ஷோல்டரில் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஷோல்டரில் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்கள் கை இருக்கு இல்லையா, இதை வச்சு அப்போஸ் பண்ணணும். அதாவது டவுன்வேர்டாக ப்ரெஷர் கொடுக்கணும். டவுன்வேர்ட் ப்ரெஷர் கொடுத்து அதை மீறி கையை மேலே தூக்கணும். இப்போ இப்படி அதுக்கு வேண்டி ரொம்ப போட்டு அமுக்கிறாதீங்க, ஷோல்டர் வலி வந்துடும். லைட்டான ப்ரெஷர் கொடுங்க, மீடியம் ப்ரெஷர். இல்லைன்னா உங்களுடைய ஃபிங்கர், 2 ஃபிங்கர் வச்சே வந்து ஸ்டார்டிங்கில் பண்ணி பழகுங்க. அது கரெக்டாக இருக்கும் ப்ரெஷர். அப்புறம் ஃபுல் கண்டை வச்சாலும் மீடியம் ப்ரெஷர் கொடுங்க, ஓகேவா? இப்படி வச்சுக்கிட்டு இப்படி அதை மீறி தூக்குங்க. இது ஒரு 10 தடவை பண்ணுங்க, 10 டைம்ஸ், ஓகே. அப்புறம் வந்து ஒரு சைடில் பண்ணுங்க, ஓகேவா? அப்புறம் இப்படி பண்ணுங்க. அப்புறம் இங்கே கை வச்சுட்டு இப்படி பண்ணுங்க, ஓகேவா? ஸோ அதே மாதிரி இந்த சைடு ஷோல்டர் இப்படி பண்ணிட்டு சைடில் இப்படி பண்ணுங்க. அப்புறம் வந்து இப்படி பண்ணுங்க. அப்புறம் இப்படி பண்ணுங்க. இது வந்து கழுத்துக்கும் பண்ணிக்கலாம். இப்படி இப்படி கழுத்துக்கு வந்து மூவ்மெண்ட் கொடுக்காதீங்க, சும்மா ப்ரெஷர் ஆப்போசிட்டாக ப்ரெஷர் கொடுத்துட்டு அப்போஸ் பண்ணால் போதும். இப்படி லைட்டாக அப்போஸ் ஒரு 5 செகண்ட், 1 2 3 4 5. திரும்ப பின்னாடி 1 2 3 4 5, 1 2 3 4 5, 1 2 3 4 5, கீழே 1 2 3 4 5. எதுக்குன்னா இந்த ஏரியா மட்டும் எக்ஸசைஸ் ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்கேன்னா, இந்த ஏரியா தான் ஹார்ட்டுக்கு பக்கத்தில் இருக்குது இல்லையா? ஹார்ட்டுக்கு பக்கத்தில் இருக்கும்போது ஹார்ட்டோட பம்பிங் ஆக்ஷன் கெப்பாசிட்டியும் கூடும். அதனால தான் இந்த ஏரியாவுக்கு முக்கியமாக ஷோல்டருக்கு, கழுத்துக்கு இதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கோங்க. காலுக்கு வேணால் பண்ணிக்கலாம், இல்லை வாக்கிங் கூட பண்ணிக்கலாம், போதுமானது, ஓகேவா? ஸோ இதை நீங்கள் முறையாக பண்ணிட்டு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஹார்ட்டோட பம்பிங் கெப்பாசிட்டி கூடும். இந்த எக்ஸசைஸ்னால பிளட் வெசல்ஸும் விரிவடையும், இரத்த குழாய்கள் விரிவடைந்து அது வழியாக பிளட் வந்து சீரான ப்ரெஷரில் போகும். அதிகப்படியான ப்ரெஷருக்கு அங்கே வேலையே இல்லை. ஏன்னா நம்ம தான் எக்ஸசைஸ் பண்ணி பிளட் வெசலை விரித்து வச்சுருக்கோம்ல. ஸோ ஹார்ட்டுக்கு வந்து சீராக போகுதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மூளையிலிருந்தும் ஃபாஸ்ட்டாக பண்ணுன்னு கமெண்ட் வர வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ இந்த நேச்சுரல் மெத்தேடு படி நம்ம பிபியை ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணலாம். இன்னொரு விஷயம் நல்லா சொல்கிறேன், ஒரு நாளைக்கு பண்ணிக்கிட்டு 5 நாளைக்கு பண்ணிக்கிட்டு பிபி குறையிலன்னு சொல்லாதீங்க. லைஃப் லாங் பண்ணுங்க. எந்த விஷயம் வேணாலும் ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் எஃபெக்டே ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் உணவின் மூலமாக பிபியை கண்ட்ரோல் பண்ணாலும் சரி, நான் இப்போ சொன்ன பழக்க வழக்கங்கள் எக்ஸசைஸ் மூலமாக பண்ணாலும் சரி, மினிமம் ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் எஃபெக்டே ஸ்டார்ட் ஆகும். 3 மாதம் அப்புறம் தான் எஃபெக்ட் தெரியும், ஓகேவா? அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ இன்னைக்குள்ள வீடியோ நம்ம பார்த்த விஷயங்கள், ஒன்று வாட்டர் 5 லிட்டர் கம்பல்சரியாக குடிக்கிறது. ரெண்டாவது இந்த ஹார்ட்டுக்கு பக்கத்தில் உள்ள இந்த ஷோல்டர், எல்போ, கழுத்து இங்கெல்லாம் வந்து சிம்பிள் எக்ஸசைஸ் பண்ணி பிளட் வெசலை விரிக்கிறது. இந்த 2 பழக்க வழக்கங்களை எக்ஸசைஸை நீங்கள் விடாமல் பண்ணி பார்த்தீங்கன்னா 3வது மாதம் கழியும் போது பிபி செக் பண்ண உங்களுக்கு நார்மல் வந்திருக்கும் கண்டிப்பாக, ஓகேவா?
ஸோ இது வந்து யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. இது உங்களுக்கு புதுசாக இருக்கும். இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் மட்டும் ஃபாலோ பண்ண பார்த்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் ஃபாலோ பண்ணி ஆரோக்கியமாக வாழ வேண்டும், பிபி குறைந்து. இப்படி எல்லோருமே ஆரோக்கியமாக வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா பிபி குறைப்பது பற்றி, அதாவது நேச்சுரல் வழியில் பிபி குறைப்பது பற்றிய முக்கியமான வீடியோ அவர்களும் பார்த்து பயனடைய வேண்டும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.